வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீதி கட்சி சம்மந்தமான அனைத்து விஷயங்களையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து பிடிஎஃப்பும் வந்து டெலகிராமில் இருக்குது. ஸோ நீங்கள் அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். புதிய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பதில் இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி ஏதாவது இருந்தீங்கன்னா பதில் சொல்கிறோம். நீங்கள் ஃபோன் இது பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? புதிய நோட்டிஃபிகேஷன் பில்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நீதி கட்சியை பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் சொல்கிறாங்க. அதை முதல் உலகப் போர் வந்து 1914லேருந்து 18 வரைக்கும் நடைபெறுகிறது. அந்த முதல் உலகப் போர் காலத்தில் இந்தியாவில் பிரதிநிதித்துவ அமைப்புகளை அறிமுகம் செய்ய ஆங்கில அரசு முடிவு செஞ்சிருக்கு. இத்தகைய அரசியல் சீர்திருத்தங்கள் பிராமணர்களின் அரசியல் அதிகாரத்தை மேலும் வலுவடைய செய்யும் என்பதால் பிராமணர் அல்லாதவர்கள் அரசியல் ரீதியாக அணிதிரள்றாங்க. ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க 1911 வாக்கில் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நாலு மொத்தம் பார்த்தோம்னா எத்தனை கோடி இருக்காங்க மக்கள் வந்து பார்த்தோம்னா 1911 வாக்கில் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கம்மியாக இருக்கிற பிராமணர்கள் வந்து அதிகமான கவர்மெண்ட் போஸ்டிங்ஸில் இருக்கிறாங்க. அதனால் வந்து 1916 நவம்பர் 20 doctor Natesanar, sir PT. Thyagarayar, Alamelu Mangai Thayarammal உட்பட 30 பிராமணர் இல்லாத தலைவர்கள் சென்னை விக்டோரியா அரங்கில் கூடி தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் அப்படின்றத வந்து உருவாக்குறாங்க. 1916 டிசம்பரில் விக்டோரியா புதரங்கில் பி.டி. தியாகராயர் பிராமணர் அல்லாத ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாரு. அப்படின்னா பிராமணர் அல்லாத அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பொழுது அப்படின்னா 1916 டிசம்பரில். அந்த அறிக்கையின் கோரிக்கைகள் அரசு பணியிடங்களில் பிராமணர் அல்லாதவருக்கு இடஒதுக்கீடு மற்றும் பிரதிநிதித்துவ அமைப்பில் இடஒதுக்கீடு. இவ்வறிக்கை பிராமணர் அல்லாதரின் மகனகட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. மகனகட்டா என்பது இங்கிலாந்து மன்னருக்கும் மக்களுக்கும் இடையான உடன்படிக்கையாகும். இந்த அறிக்கை சென்னை மாகாணத்தின் 4 கோடி 1.5 லட்சம் மக்களில் 4 கோடி பேருக்கு பிராமணர் அல்லாதவர்கள் என்றும், ஆனால் அவர்களால் தங்களுக்குரிய பங்கினை பெற இயலவில்லை என்றும் சுட்டிக்காட்டியது. ஆங்கில அரசின் உண்மையான நீதி மற்றும் வாய்ப்புகளுக்கான சமத்துவம் என்னும் கொள்கையின்படி நடைபெறும் அரசுதான் இந்தியர்களின் நலனுக்கு உகந்தது என்று இவ்வறிக்கை கூறியது. இதான் வந்து பார்த்தோம்னா பிராமணர் அல்லாதவர் அறிக்கை 1916 டிசம்பரில் வெளியிடுறாங்க. நாங்கள் ஆங்கில அரசை ஆழமாக நேசிக்கிறோம், விசுவாசத்துடன் பற்று கொண்டுள்ளோம் என்று இந்த அறிக்கை வந்து அறிவித்தது. இவ்வறிக்கை செட்டியார் பிரகடனம் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் குறை கூறியது. Hindu, New Age, Hindu Nation ஆகிய இதழ்களும் நீதி கட்சியை விமர்சித்தன. தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்திற்கான கொடி சிவப்பு நிற கொடியில் நடுவில் வெள்ளை நிறத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்திற்கான கொடி சிவப்பு கலரில் கொடி, நடுவில் வந்து வெள்ளை நிறம், தராசு சின்னம். இதன் பொருள் சமூக நீதி சமத்துவம் சொல்கிறாங்க. இந்த அமைப்புக்கான கிளைகளை உருவாக்குவதற்காக மாகாணம் முழுவதும் ஜஸ்டிஸ் கட்சி பல மாநாடுகளை நடத்தியது. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டான 1916 தான் முறையான பிராமணர் அல்லாத இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டாக கருதப்படுகிறது. பிராமணர் அல்லாதவருக்கான முறையான ஆண்டு. இதோட குறிக்கோளை பொறுத்த வரைக்கும் அரசியல் சட்ட நெறிகளை கொண்டு முழு தன்னாட்சி பெறுதல், இதுதான் வந்து ஒரு குறிக்கோள்.
அரசியல் சட்ட நெறிகளை கொண்டு முழு தன்னாட்சி பெறுதல், தென்னிந்தியாவின் அனைத்து பிராமணர் அல்லாதவர்களின் கல்வி சமூக பொருளாதார மேம்பாட்டினை உருவாக்கி முன்னேற்றுதல், அரசு அமைப்பிலான அரசாங்கத்தை கொண்டு பிராமணர் அல்லாத முன்னேற்றத்துக்கு தான் இஸ்லாமியர், கிறிஸ்துவர், இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளிட்ட அனைத்து பிராமணர் அல்லாத மக்களையும் ஒருங்கிணைக்குது. 21 வயது நிரம்பிய இச்சங்க கொள்கைகளை வந்து பார்த்தோம்னா ஏற்றுக்கொண்டவர்கள் இது உறுப்பினராகலான்றாங்க. மத்திய மாகாண சட்டசபைகளில் பிராமணர் அல்லாதவர்களுக்கு கணிசமான பிரதிநிதித்துவத்தை உருவாக்குறாங்க. இதான் வந்து என்னென்னா சங்கத்தோட முக்கியமானது. பிராமணர்களுக்கு அனுமதி கிடையாது. இதோட முக்கியமான இதழ்கள் தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் என்ற 3 மொழிகளில் வெளியிடுறாங்க. அதுக்கு தென்னிந்திய மக்கள் சங்கம் South Indian People Association Limited என்னும் கூட்டுப்பங்கு நிறுவனத்தை ஏற்படுத்தினர். கூட்டுப்பங்கு நிறுவனத்துக்கு பேர் என்ன? South Indian People Association Limited. 1917 பிப்ரவரி 26 ஜஸ்டிஸ் என்னும் ஆங்கில பத்திரிகை வந்து வெளியிடுறாங்க. பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி 1917. இதோட ஆசிரியர் TM Nair. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் நாளேடு பிரபலம் அடைந்தது. அதனால் ஜஸ்டிஸ் கட்சின்னு பேர் வைக்கிறாங்க 1917. ஜஸ்டிஸ் கட்சின்னு எப்போ பேர் வைக்கிறாங்க? 1917 தான் பேர் வைக்கிறாங்க. திராவிடன் என்னும் இதில் வெளியிட்டவர் யாருன்னா பக்தவாச்சல பிள்ளை. அதுக்கப்புறம் வந்து தெலுங்குல வந்து ஆந்திர பிரகாசிகா அப்படின்னு சொல்லி பார்த்தசாரதி நாயுடு என்பவர் ஆசிரியராக கொண்டு நடத்தப்படுது. 1917 அக்டோபர் 7 அன்று ஸ்பெர்டாங் சாலை பகுதியில் தென்னிந்திய நல உரிமைச் சங்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னையில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்பெர்டாங்ன்ற சாலையில் தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தோட பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அதில் TM நாயரை போட்டு ஆற்றிய மிகச்சிறப்புரிய வந்து ஸ்பெர்டாங் பேருரை என்று அழைக்கப்படுகிறது. நீதி கட்சியோட முதல் பிராமணர் இல்லாத மாநாடு 1917 ஆகஸ்ட் 19 கோவையில் நடைபெற்றது. முதல் மாநில மாநாடு 1917 டிசம்பர் 28, 29 தேதிகளில் சென்னை வெலிங்டன் திரையரங்கில் நடைபெறுகிறது. 1917 டிசம்பர் 28, 29. கட்சி அமைப்பை பொறுத்த வரைக்கும் 1917 அக்டோபரில் நீதி கட்சி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நீதி கட்சியின் கொள்கை அறிக்கை அரசியல் சட்ட வரைவாக கருதப்பட்டது. நீதி கட்சியோட கொள்கை அறிக்கையை என்னது சட்ட வரைவாக கருதப்படுகிறது. நீதி கட்சியின் முதல் தலைவராக PT Thyagaraya செட்டியாரும் முதல் பொதுச் செயலாளராக ஆற்காடு ராமசாமி முதலியாரும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நீதி கட்சியோட முதல் தலைவர் யார்? தியாகராயர். முதல் பொதுச் செயலாளர் வந்து ராமசாமி. ஓகேங்களா? அடுத்து காங்கிரஸ் கட்சியோட எதிர்வினை. தன்னாட்சி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹோம் ரூல் இயக்கம் பிராமணர்கள் இயக்கம் என குறிப்பிடும் அது பிராமணர்களுக்கு அதிக அதிகாரங்களை வழங்கும் என கூறியும் அதன் நீதி கட்சி எதிர்த்தது. அவனா தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்ததா அப்படின்னா எதிர்த்தது தன்னாட்சி கட்சியை. காங்கிரஸ்காரர்களை பிராமணர்களின் கட்சியை நீதி கட்சி விமர்சனம் பண்ணுச்சு. நீதி கட்சி செல்வாக்கை கண்டு அதிர்ச்சி அடைந்த காங்கிரஸ்ல இருந்த பிராமணர் இல்லாத என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களாம் சென்னை மாகாண சங்கம் என்ற அமைப்பை உருவாக்குறாங்க. அதோட தலைவர் யாருன்னா பி கேசவ பிள்ளை வந்து இருக்காங்க. ஆறாவது தலைவர் யார் அப்படின்னா பி கேசவ பிள்ளை. ஓகேங்களா? காங்கிரசுகள் நோக்கத்துக்கு முரண்படாத வகையில் தென்னாட்டு பிராமணர் அல்லாத மக்களின் நலனை நாடுவது நோக்கம் என குறிப்பிடப்பட்டது. நீதி கட்சியில் போட்டியாக தெரிவிக்க 1917 டிசம்பர் 7 தேசபக்தன் என்னும் நாளேட்டை வந்து தொடராப்புல. ஆனால் தேசபக்தன் என்ற நாளே திருவிக்கா தொடங்கின இதில் வந்து தேசபக்தன் நீதி கட்சிக்கு அகேன்ஸ்டாக தொடங்குறார். நீதி கட்சிக்கு போட்டியாக தான். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை பொறுத்த வரைக்கும் 1917 மாண்டேகுவின் அறிவிப்பை தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரசியல் விவாதங்கள் தீவிரமடைஞ்சிருச்சு. நீதி கட்சி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை கோரியது. நீதி கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சமூகத்தில் பல்வேறு பிரிவினர்களுக்கும் பிரதிநிதித்துவம் வழங்குவதே வகுப்பாரி பிரதிநிதித்துவத்தின் நோக்கம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பிராமணர் அல்லாத முன்னேற்றத்திற்கு ஆங்கில ஆட்சி துணை புரியும் என்ற நீதி கட்சி நம்பியது. இதன் அடிப்படையில் 1919 மாண்டேக் ஜேம்ஸ் போர்ட் எலெக்ஷன் நடைபெறுகிறது. 1917 டிசம்பர் 17 வந்து அன்றைக்கி கோரிக்கை வைக்கிறாங்க வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் அமையப்போகும் சட்டமன்றத்தில் எல்லா வகுப்புவாரி சமூகத்தினருக்கும் நீங்கள் அல்லறனாலும் நீங்கள் பாருங்கள் அப்படின்ற கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. இதை மாண்டேக் ஜேம்ஸ் போர்ட் சீர்திருத்த அறிக்கையில் ஜீவோவும் வெளியிடுறாங்க அரசு இதழில். குழுவின் அறிக்கை, இந்த அறிக்கையில் வகுப்பாரி பிரதிநிதித்துவம் ஏற்கப்படாதால் நீதி கட்சி வந்து ஏமாற்றம் போயிடுது. சவுத் போரா தலைமையில் வந்து சவுத் மாண்டேக் ஜேம்ஸ் போர்டு அறிக்கை ஆராயறதுக்காண்டி ஒரு குழு வருது. அக்குழு சுரேந்திரநாத் பானர்ஜி, VS Srinivasa Sastri பிராமணர்கள் சேர்க்கப்பட்டால் நீதி கட்சி கடுமையாக எதிர்த்தது. இந்த சவுத் பாரா கமிட்டியில் சுரேந்திரநாத் பானர்ஜியும் சீனிவாச சாஸ்திரி இருக்கார். இந்த சீனிவாச சாஸ்திரி தான் மிதவாதிகளுக்கெல்லாம் மிதவாதி என்று அழைக்கப்பட்டவர். என்னுடைய அரசியல் எதிரிகளால் தீர்ப்பளிக்கும் நிலைக்கு நான் என்னை ஆட்படுத்திக் கொள்ள மாட்டேன்னு சொல்லி TM Nair அந்த அக்குழுவை வந்து புறக்கணிக்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிராமணர் அல்லாத பெரும்பான்மையாக இருப்பதால் அவர்களுக்கு தனி தொகுதியும் சலுகையும் தேவையில்லை. ஏன்னா சவுத் பாரா வந்து சொல்லிட்டாங்க, பிராமணர் அல்லாத பெரும்பான்மையாக இருப்பதால், பிராமணர் அல்லாதவர்கள் இருப்பதால் அவங்க தனி தொகுதி அப்படி சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பிராமணர் அல்லாதோர் நிறையா பேர் இருக்காங்க, அதனால் அவங்க தனி தொகுதி வேணாட்டாங்க. இது பற்றி ஆராய ஆங்கிலேயர் சமைத்த கூட்டு பொறுப்பு குழுவிடம் அறிக்கை அளிக்க லண்டனுக்கே போகிறார் TM Nair. அப்போ லண்டனில் இறந்துடுறாரு அங்கே. ஓகேங்களா? திராவிட லெனின் TM Nair. அதுக்கப்புறம் லாஸ்ட் மெஸ்டன் வந்து நடுவராக நியமிக்கப்படுறாரு. தியாகராயர் தலைமையில் நீதி கட்சியில் முதலில் மான்டேகுடன் அடுத்த சென்னை மாகாண ஆளுநர் வெல்லிங்டன் பிரபுடன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. லார்ட் மெஸ்டன் தான் நடுவராக நியமிக்கப்படுறாரு. அவரிடம் பிராமணர் அல்லாதவருக்கு 75% இடங்கள் வேண்டும் என்று கோரினார். PT Thyagarayar வந்து 65 தொகுதியில் 28 தொகுதியில் பிராமணர் அல்லாதவருக்கு ஒதுக்கப்படும் என லார்ட் மெஸ்டன் தீர்ப்பளித்தார். பிராமணர் அல்லாதவருக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குவதை காங்கிரஸ் கட்சி விமர்சனம் செய்தது. ஓகேங்களா? மேலும் நீதி கட்சியான தொடர்புகள் அடுத்து தொடர்ச்சியாக வருது. அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி.